வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் வந்து கார்த்திகை மாதம் நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி சஷ்டி விரதத்துக்கு முன்னாடி முருகப்பெருமான் வழிபாடு நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிற வீடியோவில் கார்த்திகை மாதம் முழுவதும் நான் இப்படி தான் விளக்கேற்றுவேன் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாகவே கொடுத்துருந்தேன். அதை பார்த்துட்டு நீங்கள் எப்படி பூஜை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த வழிபாடு நான் பிஃபோர் மேரேஜ்லேருந்து செய்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் போலவே நான் இந்த வழிபாடு அப்படிங்கிற முருகப்பெருமானுக்கு கார்த்திகை மாதத்துல சிறப்பான வழிபாடு செய்கிறது என்னுடைய வழக்கமாக இருக்கும். அதோட இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னாலே ஒரு அழகான ஒரு சூழ்நிலையை நமக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடியது. மற்ற எந்த மாதத்திலும் இல்லாத ஒரு கால சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதத்துல இருக்கும். எப்பவுமே ஒரு கிளைமேட் வந்து சில்லுன்னு இருக்கிற ஒரு கிளைமேட்டா இருக்கும், ஒரு அழகான சூழ்நிலையா இருக்கும். ஸோ அந்த காலை பொழுது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். நினைக்கும் போதெல்லாம் மழை பெய்கிற ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம் தான். அது மட்டும் இல்லை, இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதமாக உள்ளது. கார்த்திகை ஒன்று அன்னைக்கே மாலை போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கார்த்திகை மாதம் பிறந்துட்டாலே ஊர்ல எங்க கேட்டாலும் சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு ஐயப்பனுடைய பாடல்கள் அப்படிங்கிறது ஒலிக்க விட்டுருப்பாங்க. அதோடு சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமான மாதம் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம் தான். கார்த்திகை மாதத்துல இன்னொரு தனி சிறப்பும் இருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல துவாதசி நட்சத்திரத்துல நம்ம வந்து துளசி கல்யாணமும் செய்வோம். ஸோ அந்த மாதிரி நிறைய விசேஷங்களை உள்ளடக்கியது இந்த கார்த்திகை மாதம். இவ்வளவு விசேஷமான இந்த மாதத்துல நம்ம என்ன என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமைதாங்க. இதுல எந்த சிரமமும் இருக்கவே இருக்காது. ஏன்னா நான் வந்து இதை ஒரு பத்து வருஷம் போல நான் இந்த வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சுட்டு இருக்கிறேன். ரொம்ப எளிமையா செய்யலாம், எல்லாரும் செய்யலாம், எல்லா நாட்கள்லையும் செய்யலாம். குறிப்பா பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்துல இதை செய்ய செய்யலாமா வேணாவா அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட இந்த வழிபாடு அப்படிங்கிறது நம்ம செய்யலாம். அப்படி என்னங்க வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையா தீபம் ஏற்றி முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் இந்த மாதத்திலே ம உள்ளார மனதார நினைத்து வழிபாடு செய்யறதுதாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல முருகப்பெருமானுக்கு மாலையிட்டு தைப்பூசம் வரைக்கும் மாலையிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து தைப்பூசம் அன்று விரதத்தை முடித்து தை நடந்தே பாத யாத்திரை போறவங்க கூட இருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் என்ன தைப்பூசம் அப்படின்னாலே பழனி ரொம்ப விசேஷம். அதனால நடந்து முருகப்பெருமானை போய் த பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரவங்க நிறைய பேர். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே வரப்பிரதாஸ் வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல இந்த கார்த்திகை மாதத்துல ரொம்ப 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 சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா கார்த்திகை தீபம். அந்த ஒரு நாள் தான் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். திருவண்ணாமலையில ஏற்றக்கூடிய அந்த மகா தீப தரிசனம் அப்படிங்கிறது நம்முடைய பிறவி பலனை நமக்கு தரக்கூடியது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கும் அருணாச்சலேஸ்வரருக்கு அன்றைய நாள் ரொம்ப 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 விசேஷம் அப்படிங்கிறதால இந்த கார்த்திகை மாதம் அவ்வளவு விசேஷம். அதிலும் முருகப்பெருமானுக்கு கார்த்திகை மாதத்துல சொல்லவே தேவையில்ல, அப்படி ஒரு விசேஷமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். சரி, இந்த மாதத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் முழுவதும் கார்த்திகை ஒன்று ஒன்று முதல் அந்த மாதம் பிறப்பு முதல் மாதம் முழுவதுமே நம்ம வந்து அதிகாலையில நீராடணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதிகாலையில எழுந்து நீராடி விட்டு முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் ஒரு சேர நினைத்து நெற்றியிலே விபூதியிட்டு நிலைவாசலிலே இரண்டு தீபங்கள் அப்படிங்கிறது ஏத்திட்டு வரணுங்க. இது மட்டும்தான் நான் செய்வேன். ஆஹ் பூஜை அறையில வழிபாடுகள் செய்யலாம், செய்யாம போகலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அது உங்களுடைய நேரத்தை பொறுத்து. ஒரு சிலர் வந்து பூஜை அறையில தீபம் ஏ அதாவது நிலைவாசல்ல தீபம் ஏத்திட்டு அவங்களுடைய அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு நேரம் கிடைக்கும் பொழுது கூட ஆஹ் வழக்கம் போல வழிபாடுகள் செய்வாங்க. ஆனா இந்த நிலைவாசல் தீபம் தினந்தோறும் இந்த மாதம் முழுவதும், மார்கழி மாதத்துல எல்லாருமே நிலைவாசல்ல தீபம் ஏத்துவோம். இந்த கார்த்திகை மாதத்துலயும் ஆஹ் அந்த மகா கார்த்திகை தீபம் அன்னைக்கு, பரணி தீபம் அன்னைக்கு மட்டும்தான் தீபம் ஏத்துறதா ஒரு வழக்கம் இருக்கு. ஆனா இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே நிலைவாசலுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு தீபம் ஏத்தி வச்சு சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில எல்லா வளங்களும் நலங்களும் ஒரு சேர கிடைக்குங்க. குறிப்பா இந்த ச கந்த சஷ்டி விரதத்தை தவற விட்டவங்க, ஏதேனும் ஒரு சூழ்நிலை காரணமாக கந்த சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் இரண்டு தீபங்கள் நிலைவாசல் முன்பு ஏற்றி வைத்து இறைவனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்குங்க. அது வந்து அடிச்சு சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு விசேஷமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். நிலைவாசல்ல மட்டும் தீபம் ஏத்துனா கூட போதும். அடுத்து உங்களுடைய பூஜை அறையில நீங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னா அது உங்களுடைய நல்ல நேரம், அதாவது கால நேரம் பொறுத்து நீங்க மாத்திக்கோங்க. ஏதாவது நிவேதனம் வச்சு படைக்கிறீங்க, முருகப்பெருமானையும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் செஞ்சுட்டு வரீங்க மாதம் தோறும் அப்படி மாதம் முழுவதும் அப்படின்னா அது உங்களுடைய நேரத்தை மாத்திக்கோங்க. ஆனா நிலைவாசல்ல ஏத்துற அந்த ரெண்டு தீபம் மட்டும் நாலு மணில இருந்து ஆறு மணிக்குள்ளார ஏத்திருங்க. அதுல முக்கியமான விஷயம், தினமும் குளிச்சுட்டு அழகா சிவபெருமான மனசுல நிறுத்தி முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு ஆஹ் நெத்தியில விபூதி இட்டு நம்ம வந்து அந்த நாளை வந்து துவக்கணும். இப்படி இந்த மாதம் முழுவதும் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் நாம வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா நம்முடைய பிறவி பிணி அறுக்கப்படும். அதாவது நம்முடைய பிறவியில என் எப்பேற்பட்ட கர்ம வினைகள் இருந்தாலும் சரி, நம்முடைய தலையெழுத்து இதுதான் அப்படின்னு இருந்தாலும் சரி, அதையே மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதனால இந்த மாதிரி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நான் இதுதான் செய்வேங்க. இதுக்கு மேல எது எந்த ஒரு வழிபாட்டையும் நான் செஞ்சதில்லை. பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் வந்து அபிஷேகங்கள் இதெல்லாம் வந்து நான் செய்ய ஆரம்பிச்சேன். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் காலையில அந்த கார்த்திகை ஒண்ணு ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா காலையில எழுந்து அதிகாலையில நீராடிட்டு முதல்ல நிலைவா அதாவது வாசல்ல கோலம் போட்டுட்டு நிலைவாசல்ல கோலம் போட்டு ரெண்டு தீபங்கள் ஏற்றிடுவேன். ஸோ இதுதான் என்னுடைய அந்த கார்த்திகை மாத விரதம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. அதே போல் மாலை நேரம், மாலை ஆறு மணிக்கு கட்டாயம் நம்ம நிலைவாசல்ல மறுபடியும் விளக்கேற்றணும். இந்த விளக்கேற்றுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சுத்தமான ரெண்டு அகல் விளக்கேற்றுக்கோங்க. புதுசாக வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய சௌகரியம். இல்லை ஆல்ரெடி வீட்டில் புது விளக்கே இருக்குது அப்படின்னாலும் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. அந்த விளக்குக்கு வந்து நல்ல சந்தனம், மஞ்சள், குங்குமம் இட்டுக்கோங்க. சுத்தமான நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப விசேஷம். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கோங்க. பஞ்சு திரி போட்டுக்கிட்டு அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சாணி பிடிச்சி சாணிக்கு மேலே சாணத்துக்கு மேலே அந்த தீபத்தை வச்சு விளக்கேற்றுவாங்க. இப்போ சாணம் நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால உங்ககிட்ட இலைகள் இருக்குது, நான் வந்து இந்த செம்பருத்தி இலை, அந்த அவரை இலை, அவரை இலை தான் ரொம்ப விசேஷம். அவரை இலையில வந்து விளக்கேற்றுவேன். ஸோ இந்த மாதிரி நான் வந்து தீபம் ஏற்றிப்பேன். உங்களுக்கு என்ன இலைகள் அல்லது சாணம் கிடைக்குது அப்படின்னா கூட சாணத்துக்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க. ஸோ இது மாதிரி எளிமையாக தீபமிட்டு அதிகாலையில் தீபமிட்டு வழிபாடு செஞ்சு மறுபடியும் மாலை ஆறு மணிக்கு தீபமிட்டு வழிபாடு செய்யுங்க. அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு இந்த இறை வழிபா அதாவது இறை எண்ணம் அப்படிங்கிறது, கடவுளுடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது மனசுல அதிகரிக்கும். ஒரு நல்ல நேர்மறையான எண்ணத்தோட அந்த மாதம் நகரும். அந்த அந்த ஒரு நேர்மறை ஆற்றலே வாழ்க்கையில பல சுவாரஸ்யமான விஷயங்களை நிகழ்த்தக்கூடியது. நீங்க இந்த மாதம் முழுவதும் இதை செஞ்சு பாருங்க, கட்டாயம் நீங்க அதை வந்து உணர்வீங்க. இந்த மாதத்துல உங்களால முடியும் அப்படின்னா ஏதேனும் முருகன் முருகப்பெருமான் கோவில் பக்கத்துல இருக்கு, சிவபெருமான் கோவில் பக்கத்துல இருக்கு அப்படின்னா அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக வழிபாட்டுல கலந்துக்கோங்க. அந்த அபிஷேகத்தை கண் குளிர பாருங்க. உங்களுடைய கோரிக்கைகளை கடவுள் முன்னாடி வைங்க. எப்பேற்பட்ட, அதாவது நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, இதுதான் நம்முடைய கர்ம வினை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சோதனைகள் வந்தாலும் சரி, இறை நம்பிக்கை, இறைவன் மீது கொண்ட பக்தி அதை மாற்றி அமைக்க வல்லது. அதனால தான் இந்த கலியுகத்திலையும் கடவுளை நம்ம தேடி தேடி போய் வழிபாடு செய்கிறோம். ஸோ அதனால மனம் முழுவதும் நம்பிக்கையோடு இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டில் ஈடுபாடு செய்யுங்க. இதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில், இந்த கார்த்திகை மாதத்தில் ஒருவேளை பெண்கள் மாதவிடாய் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா நிலைவாசல் முன்னாடி தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் லாஸ்ட் இயர் கார்த்திகை தீபம் ஏற்றும் பொழுதே, கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்றும் பொழுதும் நான் சொல்லியிருக்கேன், மாதவிடாய் காலகட்டங்களில் கூட நிலைவாசல்ல தீபம் ஏற்றலாம். அதனால எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இதுல இன்னும் ஒரு சிலருக்கு என்ன டவுட் இருக்கும் அப்படின்னா, விரதம் அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் நம்ம விரதம் இருக்கணுமா, சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னு கேட்குற இருக்காங்க. ஸோ விரதம் அப்படிங்கிறது சாப்பிடாம இருக்கிறது மட்டும் கிடையாது.
இறைவன் மீது கொண்ட நம்பிக்கையால ஏதாவது ஒரு விஷயத்த தொடர்ந்து நம்ம இறை தொண்டா செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா அதுவும் அதே கணக்கு தான். அது அந்த ஒரு விரதத்தை தான் நான் காலையில அதிகாலையில எழுந்து நீராடி தினந்தோறும் தீபம் இட்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த தீபத்தை தான் நான் விரதம் அப்படின்னே சொல்றேன். இந்த விரத முறையை இந்த மாதம் முழுவதும் நம்ம கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா நிச்சயம் நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அடுத்த ஆண்டு கார்த்திகை மாதத்திற்குள் நீங்க என்ன கோரிக்கை இறைவன் கிட்ட வச்சீங்களோ அது நிச்சயமாக நடக்கும். உள்ளன்போடு அந்த அதிகாலை பொழுதுல ச ஈஸ்வரனுடைய திருநாமத்தையும் முருகப்பெருமானுடைய திருநாமத்தையும் உச்சரித்து தீபம் ஏத்திட்டு வாங்க. உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நடைபெறும். இது வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கும் ரொம்ப உகந்த ஒரு சிறப்பு வழிபாடு. அதனால நீங்களும் வந்து இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணலாம். குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்களும் இதை செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு நாள் கணக்கு எதுவுமே கிடையாது. இந்த மாதம் முழுவதும் நிலைவாசல்ல தீபமிட்டு இறைவனை உள்ளன்போடு வழிபாடு செய்யலாம். அந்த அதிகாலை பொழுது மறுபடியும் மாலை ஆறு மணிக்கு இந்த தீபத்தை ஏத்திட்டு வாங்க. வேற எதுவுமே தேவையில்லைங்க. அவ்வளவு விசேஷம். ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடும் கூட. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வேற ஒரு சிறப்பான பதிவுல நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thank you so much. Bye.